இப்பாடலை கேட்கவும் காணவும் ஆயிரம் கண் வேண்டும். இப்பாடலை அனைத்து மாணவ செல்வங்களும் பாட உள்ளார்கள். எஸ் சிவானி, தேஜாஸ்ரீ, பிரித்திகாஸ்ரீ, டிவர்சினி, போஜராஜா, தேவி பிரியா, பிரியதர்ஷினி, யா யாழினி, இனியா, மகிழினி, சாய் வர்ஷா, சாய் மித்ரா, அக்ஷயா, கிஷாந்தி, சங்கமித்ரா, சங்க இலக்கியா, கிருத்விக், ஜெசிதா, ஸ்ரீ தர்ஷிகா அண்ட் பொன்னியின் செல்வன் இவர்கள் பாட போகிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பெரிய பசங்க, பின்னாடி சின்ன பசங்க, எல்லாம் வரிசையாக உட்காரணும். நான் சென்டரில் உட்காந்துக்கிறேன். நான் பாடவே இல்லை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்களோட சேர்ந்து நானும் பாட போகிறேன். ஓகே, ஒரு அற்புதமான பாடல். இந்த பாட்டை வந்து பாடினாவோ பாடினாவே நமக்கு புண்ணியம் சேரும், கேட்டாவும் புண்ணியம் சேரும், பார்த்தாலும் புண்ணியம் சேரும். அற்புதமான கந்த சஷ்டி கவசத்தை இப்போ அனைவரும் கேட்க போகிறீங்க, பார்க்க போகிறீங்க, ரசிக்க போகிறீங்க. முருகனோட திருவருளை அனை அனைவரும் பெற போறீங்க.
கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை இரத்ன வடிவேல் காக்க, சேரிளமுலை மார்த்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பதினாறும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, பூதத்தை வடிவேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க.